This video sponsor by buymote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான கோவைக்காய் பொரியல் தான் பார்க்க போகிறோம். இந்த கோவைக்காய் பொரியல் இதே மெத்தடில் நீங்கள் செய்யும்போது சாதத்துக்கு கூட சப்பாத்தி கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ அளவுக்கு கோவைக்காய் எடுத்திருக்கேன். அதனால் கழுவிட்டு இது மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. எல்லா கோவைக்காயும் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் கடுகு, 1/2 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தோட கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணுறேன். ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா மசாலா பொருட்களை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுக்க கோவக்காயை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும், அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி அதிகமாக ஊற்ற தேவையில்லை. 2லேருந்து 3 ஸ்பூன் போல் தண்ணி ஊற்றினா போதும். ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஓரளவு குக் ஆகிருக்கு. இன்னும் கொஞ்சம் குக் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மறுபடியும் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி போட்டு மூடி அப்பப்போ ஓப்பன் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கணும். அப்போ தான் அடியில் பிடிக்காமல் இருக்கும். ஒரு 10 நிமிஷம் போல் நம்ம குக் பண்ணால் போதும், நல்லாவே குக் ஆயிரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறமா நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
இப்போ நல்லாவே குக் ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் குக் ஆனால் போதும். சிம்மில் வச்சு 2 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த கோவைக்காய் பொரியலுக்கு நம்ம தண்ணி அதிகமாக ஊற்றலை, அதனால் நம்ம சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். ஹைலியோ மீடியம் ஃப்ளேம்லேயோ நம்ம வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா அடியில் பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. தண்ணி ஊற்றி குக் பண்ணோம் அப்படின்னா கோவைக்காயோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ நல்லா குக் ஆகிடுச்சு. ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கோவைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த கோவைக்காய் பொரியலை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.